தமிழக முதல்வர் மாலை மாநாட்டிலே, இதற்கு முன் காலை மாநாட்டிலே நமது கூட்டத்தை மாநாட்டிலே பார்த்தார். மாலை மாநாட்டிலே பேரமைப்பு கடந்த மூன்று மாநில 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 மாநாட்டை காட்டிலும் இந்த நாற்பத்தி இரண்டாவது மாநில மாநாட்டிலே பேரமைப்பு எந்த அளவிற்கு வளர்ச்சி பெற்றிருக்கிறது, எந்த அளவிற்கு பேரமைப்பினுடைய தலைவர் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு தமிழகம் முழுவதும் வணிகர்கள் வந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை முதல்வர் அவர்களும் உளவுத்துறையும் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், மத்திய சென்னை மாவட்டம் நாற்பத்தி இரண்டாவது மாநில மாநாட்டிலே கிட்டத்தட்ட மதியம் ஒரு மணிக்கு கிளம்பி மூணு முப்பதுக்குள் அந்த மாநாட்டு அரங்கிலே நாம் வருகை தந்து இடி, புயல், மின்னல், எரிமலை, புயல் காற்று, பூகம்பம் வீசினாலும் தலைவர் கரத்தை வலுப்படுத்த நாம் அனைவரும் மதுராந்தகத்தில் ஒன்று கூடுவோம், வென்று காட்டுவோம். நன்றி, வணக்கம்.
நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் இந்த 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 நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய நெல்லை தூத்துக்குடி நாடார் மகிமை பரிபாலன சங்கத்தின் செயலாளராக இருந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வந்தவர்கள். அவர் மேல் காழ்ப்புணர்ச்சி கொண்ட பலர் அவதூறு கூறி அவரை அப்புறப்படுத்தி விட்டோம் என்று கனவு கண்டனர். ஆனால் உண்மை என்றுமே வென்று தீரும். அவர்களின் முகமுடியை கிழித்து இன்று நெல்லை தூத்துக்குடி நாடார் மகிமை பரிபாலன சங்கத்தின் தலைவராக இருக்கும் திரு ஆனந்தராஜன் அவர்கள் அவர்களை தோலுரித்தி காட்டி சங்கத்துக்கு இழப்பு ஏற்படுத்தியவர்களை இன்று அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று தேடும் அளவிற்கு செய்துவிட்டவர். அவர்களை இப்பொழுது மத்திய சென்னை மாவட்டத்தின் சார்பாக பாராட்டுகின்றோம்.
மத்திய சென்னை மாவட்ட நமது பேரமைப்பின் பொதுக்குழு பொதுக்குழு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து வணிக சொந்தங்களே, நமது இரவு பகலாக நமது வணிக சொந்தங்களுக்காக பாடுபட்டு பாடுபட்டு கொண்டிருக்கின்ற நமது மாநில தலைவர் மற்றும் மாநில பொதுச் செயலாளர் மற்றும் மாநில பொருளாளர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாக நிர்வாகிகளையும் வணங்கி வரவேற்கின்றேன்.
நமது மாநில தலைவர் அவர்கள் எந்த கட்சி ஆட்சியில் அமர்ந்தாலும் உறவுக்கு கை கொடுப்பவர், உரிமைக்கு என்றுமே விட்டுக் கொடுத்ததில்லை. அதை எந்த போராட்டம் எந்த கட்சியா இருந்தா கூட போராடி நமது வணிக சொந்தங்களுக்காக அவர்கள் அவர்களுக்காக அதை வெற்றி பெற்று தந்திருக்கின்றார்.